ramanathapuram த்தில் பல்வேறு இடங்களில் aishwarya bakery நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிரபலமானவர்களின் சிறப்பை கொண்டாடும் விதமாக முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், இசையமைப்பாளர் இளையராஜா, உலகக்கோப்பை மாரடோனா போன்ற பிரபலங்களின் உருவத்துடன் கூடிய பிரம்மாண்ட கேக்குகளை சிறப்பான கலைஞர்களை வைத்து தயார் செய்து பாரதி நகர் aishwarya bakery வாயிலில் பொதுமக்களின் பார்வைக்கு வைப்பதை வழக்கமாக செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் திருவிழா சிறப்பாக அமைய வேண்டி அனைவரும் பார்த்து ரசிக்கும் வகையில் நான்கு சிறப்பு கலைஞர்களை கொண்டு சுமார் ஐந்து நாட்களில் பிரம்மாண்டமான குடிலை ஏற்பாடு செய்து அதில் மாட்டுத் தொழுவத்தில் குழந்தை இயேசு பிறப்பு குறித்து அழகாக காட்சிப்படுத்தியுள்ளனர். இதற்கான மூலப்பொருட்கள் அனைத்தையும் சென்னை மாநகரத்தில் இருந்து கொண்டு வந்து அமைத்துள்ளனர். இதில் சிறப்பம்சமாக குடிலின் வாயிலில் உண்மையான மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் நிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் பேக்கரிக்கு வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் இந்த பிரம்மாண்ட குடிலின் அருகே நின்று பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.